எங்கள் ஃபேமிலி 4 பேரும் இப்போ எங்கே போய்ட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சாய்பாபா பார்க்க ஷிரடி போகிறோம். ஷீரடி சாய்பாபா பார்க்கறதுக்கு போகிறோம். ட்ரெயின் ஏசி தான், பாம்பே மெயில். பாம்பே மெயில் தான் புக் பண்ணியிருந்தோம். பாம்பே மெயிலில் போய்ட்டு நம்ம இதில் இறங்கிடுவோம், பூனேயில். பூனேயில் இறங்கிட்டு அங்கேருந்து கோபர்கான் ஒரு ஊர் இருக்குது. பூனேயில் இறங்கியாச்சு. இப்போது கோபர்கான்னு ஒரு ஊர், இது இங்கேருந்து கனெக்ட் ட்ரெயின். பூனேயில் இறங்கிட்டோம். இறங்கிட்டு இது ஆனால் இது வெளியே போயிட்டு தான் உள்ளே வரணும் மறுபடியும். பாருங்கள், இப்போ வெளியே போகிறோம். வெளியே போயிட்டு தான் உள்ளே வரணும். இது பூனே ரயில்வே ஸ்டேஷன் தான். இது பூனேயோட ஸ்பெஷல் வடாப்பாவ். பூனே ட்ரெயின் பிடிச்சி கோபர்கான் வந்துட்டோம். கோபர்கான் வந்தாச்சு. இங்கேருந்து ஒரு ஆட்டோ. இந்த ஆட்டோவுக்கு பார்த்திங்கன்னா பூனே வர்றதுக்கு பூனேலேருந்து கோபர்கான், கோபர்கான்லேருந்து Sainagar shiradi வந்துட்டோம். ஷிரடிக்கு வந்து 500 ரூவா வாங்கினாங்க ஆட்டோக்கு. அங்கேருந்து ஒரு 15 கிலோமீட்ரு, 4 பேருக்கு 500 ரூபா. வந்துட்டு ரூம் ஏற்கனவே புக் பண்ணியிருந்தோம். ரூம்லாம் இப்போ திருப்பதி ஸ்ட்ரீட்டில் தான் இருக்குது பாபா கோயிலெலாம். ஆன்லைன் புக்கிங் தான். 4 பேர் தங்குற மாதிரி 3 பெட்டு போட்டுருந்து நல்லா தான் இருந்தது. இது ஷிரடி தான், அவங்களுக்கு தான் துவாரகாமாயின்னு ஒரு காம்ப்ளெக்ஸ். அந்த காம்ப்ளெக்ஸ் தான் எங்களுக்கு கிடச்சிது. நாங்கள் அதுதான் போட்டோம். ஒரு மாதத்துக்கு முன்னாடி போட்டோம். நல்லா க்ளீனாக நீட்டாக இருக்குது. ஒரு நாளைக்கு 550 ரூபா. 2 நாள் தான் மினிமம் தருவாங்க, மேக்ஸிமம் 2 நாள் தான் தருவாங்க. வேணும்னா அந்த 2 நாள் முடித்து அப்புறம் புக் பண்ணு. இது வந்து ரூமோட வெளியே பார்க் டைமிங், பாபா இப்போ பார்க்கலான்ட்டு அந்த டைமிங். Gate number 3, Mukti Darshan.
சாய்பாபா எடுக்கல, நான் வீடியோ இல்லை, நம்ம போகிறது வீடியோ.
அப்படியே போகலாம். எங்கே போகலாம்? ரூமுக்கா எப்படி?
ரூமுக்கா? ரூம் தான்.
நைட் சாப்பிட்டு போகலாமா?
எல்லா பாபா நீங்கள் போய் பார்த்துட்டு வந்தோடனே வரும்போது டோக்கன் தருவாங்க. போர்டு எடுத்துட்டு அப்படியே எங்க மேலே போர்டு போட்டு தெரியும்.
மது.
இப்படி விட்றாடா.
இருப்பா, போயிட்டேன். ஆ.
ஆஃப் பண்ண.
அந்த ரெட்டி அமுக்குவா?
ஆ, ஓகே. இந்த துவாரகமாயி இந்த காட்டேஜ் கீழவே இருக்குது.
ஆனால் நிறைய இடம் காலி இடம் இங்கே.
இவ்வளோ இடம் காலியாக இருக்குது. நம்ம ஊரா வீடு பக்கத்து பக்கத்துல ஒட்டி ஒட்டி மேலே கீழே கன்ஜஸ்டடாக.
டெர்மினல் வேற மாதிரி இருக்கா இல்லை எல்லாமே சேமா டொமஸ்டிக்?
அது பாரு, டிக்கெட்டில் பாருடா. டெர்மினல் ஒரே டெர்மினல் தான் அது.
இல்லை, இங்கே நிறுத்துற இடம் சொன்னேன்.
பார்க்கிங்கா?
கால் ஹவர் தான் ஆச்சு.
வந்துட்டு ஒரு சீக்கிரம்.
கால் ஹவர் தான், ரெண்டுக்கு தான் ஏறணும் நம்ம.
இல்லை, 2:30க்கு தான் அங்கே இருக்கணும்னு வந்துட்டோம்.
டீ குடிக்கிறேன்.
இல்லை சிங்கப்பூர் இந்த அப்படியே அங்கெல்லாம் எடு. போதும். வீடியோ அப்படியே வீடியோ வீடியோ எடு. அதே
ஆ.
அண்ணா பாரு, அண்ணா பாரு, எங்க பாரு, திரும்பி பாரு, அதை பாரு, திரும்பி பாரு, இது திரும்பி அவனுக்கு திரும்பி அப்படி திரும்பி.
என்ன கூப்பிட்றாங்க?
நீ இப்படிதான் இருப்ப. மிக்ஸி மட்டும் இரும்பாத பார்த்துக்கிறது. அது அப்படியே கீழே வை, அது அப்படியே ஆன் பண்ணி தான் இருக்குது. அப்படியே கட்டு கீழே.
वो कुछ भी लगा सकते हैं, फिर बाद वाला आना फ्रेम लगा सकते हैं।
இந்த ஒன்றும் கிட்ட
मेरा फ्लाइट चालू हो रहा है, मैं
நான் போகும்போது.